அட போடா உன் பைபாஸ்ல போயா.
ஏய்
ஏய் போடா உன் மூஞ்சில கையா. போடா உன் மூஞ்சில கையா. கட்ட தலையிலயா. அட போடா உன் திருநாக்கி போடா போடா.
ஏய்
நீ கவனம் அடிக்காதே. உன் புத்தி கட்ட தலையில மல்லி பூவா வைக்கிறேன். ஏய் திருகார சீர் வருவாயா.
ஏய் வணக்கம்.
ஏய்
இந்த கோல்தான கோட்டை மந்திரவாதி என்னை பற்றி தலைவர் பேசக்கூடாது.
ஏய் ஏய் ஏய், நீ பெரிய ஆளு.
எனக்கு தெரியாது உனக்கு. இந்த நாட்டில் பெரியவனை நான் தான்.
நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்ட கட்ட சொல்லியா? என்ன?
ஏய், என்ன பார்த்து மூன்று கேள்வி கேட்க பையா, நான் பதில் சொல்லணுமா?
ஆமா. ஏய் என்ன?
ஏய் கேளுடா.
ஏய் அருண், டேய் போடா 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 உள்ள. ஏய் மத்த போடான்றா. போடாடா. டேய் உட்காந்துடா.
யாரா?
வாடா.
டேய் ஏய் என்னங்கடா?
ஏய் அட தேவடியா பையா உட்கார்றா.
யார கேக்குறாவா?
அவனடா வாடா உட்கார்றா.
யாரு
அவன சொல்ற நீ உட்காரு. குரங்கு குரங்கு.
யாரு?
அட உட்காருங்க. ஏய் டேய் எதுவா கேள்வி கேட்கலாமா?
கேளு, சத்தியமா சொல்லுவேன்.
கேள்விக்கு பதில் சொல்றியா? சரி சொல்லு பார்க்கலாம்.
ஏய் கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியும்?
என்ன? அடே கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன்.
ஆமாடா,
அதில் சொல்ல மாட்டேன். கேள்விக்கு பதில் தாராளமா சொல்லு.
தாராளமா சொல்வேன்.
எதுவா கேள்வி கேட்டா?
கேளுடா.
முதல் கேள்வி கிறிஸ்து நம்பர் 1.
ஏய் Question number 1.
ஏய் தோசை ஏன் திரும்பி போறாங்க சொல்றாங்க மக்களை சொல்றாங்க. ஏய் சொல்லு. ஏய்
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
ஏய் அதான் கேள்வி.
இதான கேள்வி. அட அறிவேட்ட மண்டம், அத திருப்பி போடலனா அடியில தீஞ்சல் என்றார்.
ஏய் ஆ ஏய் ஏய் மத்த போற டேய் மத்த போடா உள்ள போடா உள்ள போடா வாங்க. ஏய் ஒரு கேள்வி பதில் வாஜல யார சொல்றா டேய்.
டேய், நான் தானே போறேன், எங்கடா?
அட்றாங்க மக்களை முதல்ல பேர் அட்றா.
டேய்,
அச்சிட்டு என் பேர் தூக்கி போறான் மேல தூக்கி போறா.
அடியே உன் பேரா?
ஆ
டேய், காஞ்சிபுரம் பக்கத்துல ஓரிக்க நாடகம், அங்க வந்து பாரு, உன் பேர் இருக்கும். போடா டேய்.
அடா வாங்க. நான் என்ன கேள்வி கேட்டு என்ன சொல்றேன்?
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
நல்லா ஜோரா சொல்ல கேக்கட்டும்.
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
அதனால திரும்ப முடியல, நம்ம திரும்பி போடுறோம்.
ஐயா, நானும் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேங்க.
கேள்றா.
என்ன கேள்வி தெரியுமா? சைலன்ஸ். ஒரு மீன் சட்டியில 10 மீன் இருக்குது.
சரி
ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தனை இருக்கும்?
சரி. 9
உன் பேர் யாரா கேட்டாங்களா?
9 நானு?
நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு, டென்ஷன் ஆகாத. ஐயா, ஒரு மீன் தொட்டியில 10 மீன் இருக்குது, ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தனை இருக்கும்?
சரி சரி. ஏய், 9 தானே இருக்கும்.
ஏய், 10 இருக்குண்டா.
10ஆ?
ஆமா, செத்து போன மீன் தொட்டிக்குள்ளே தானே இருக்குது.
எப்படி?
மூன்றாவது கேள்வி கேட்டா சொல்றியா? பெரிய புறா இருக்குது, வேடுவ டக்குன்னு சொல்றான்.
சரி சரி.
புறாசாகமா வயிற்றுல குட்டி சாகமா சொல்லுவாங்களா?
அறிவாளி முண்டா, பைத்தியக்கார முண்டா, இது கூட எனக்கு தெரியாது.
என்ன என்னங்க? அட சொல்லுங்க.
ஏய், ஒரு புறா கர்ப்பமா இருக்கு, அதான் வேடுவ சொல்றான்.
ஏய் இருக்குது. ஏய் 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 அதான் கேள்வி.
புறா சாகுமா, வயித்துல குட்டி சாகுமா? அதான கேள்வி. ஏய், அது ரெண்டுமே செத்துடா.
ஓ நீ செத்து போடுறா. ஏனாங்க தாலி யாருக்கு? டேய் மத்த உள்ள போடுறா போல.
குப்பண்ணா, இந்த ஒரு முக்கார கூட சோறுண்டா.
என்னடா தம்பி, சாப்பாடு சொல்றேன்.
ஓ
இந்த ஊர்ல போட்ட மாதிரி எந்த ஊர்லயும் போடல சாப்பாடு, எந்த குறையும் இல்ல.
நல்லா இருந்ததா? ஆமா.
ஆனா சின்ன குறை வச்சாங்க.
ஏய், நல்லா வயிறார சாப்பிட்டு என்னடா குறை கண்டுபிடிச்ச?
ரசம் தான் தண்ணியை ஊத்தி விட்டாங்க.
உங்க வீட்டுல எப்படி வைக்கிறாங்க?
ஏய் அம்மாடி கட்டி கட்டி வைக்கிறாளா?
ஆனா பாவி, அது புளி குழம்பா இருக்கும்.
நான் என்ன கதை கேட்ட என்னப்பா சொல்றேன்?
என்னடா?
பெரிய புறா இருக்குது, வேடுவ டக்குன்னு சொல்றான்.
ஆமா ஆமா.
புறாசாகமா வயிற்றுல குட்டி சொல்ற கேள்வி கேட்டேன்.
ஆமா.
புறா போய் எங்கன்னா கர்ப்பமா இருக்கும், முட்டை விடுத்தாச்சு.
நானும் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேங்க. என்ன கேள்வி தெரியுமா? ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான்?
மூஞ்ச உடச்சிடுவேன்.
நான் எலி நடப்பேன்.
வாங்க. ஏய், எலி என்பது ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவன்.
ஆமா, பிரியாணி கலந்து குடிச்சா துடுத்தா சூத்த வச்சுருவீங்க.
அது ஒரு உயிருள்ள பிரியாணி. பிரியாணிக்கும் பிரியாணிக்கும் வித்தியாசம் தெரியல.
அது ஒரு விலங்கினம்.
என்ன எந்தெந்த விலங்குக்கு ஆண்டவன் எப்படி படைக்கிறோமோ அதன் பிரகாரம் எலிக்கு வாழப்பட்டா
சொல்லுங்க. ஆனாங்க பார்த்தா உனக்கு மூஞ்சி பார்த்துக்கிறான் பாரு. நல்லா கேள்வி சூத்தாங்க மூஞ்சி. ஐயா, ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான் தெரியுமா?
எதற்காக
அந்த எலி செத்து போச்சுன்னா அது வாழை பிடிச்ச மாதிரி தூக்கி போறதுக்கு தான்.
என்ன ஒரே ஒரு கேள்வி பதில் தருதா? ஒரு சின்ன கேள்வி கேட்டு போறேன். போய் தொட்டு மாட்டேன் 50 வாங்கிட்டு போயிடாரு.
கேள்றா கேள்றா.
கேட்டா பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டு போனாங்க. என்ன பண்ண டக்குன்னு சொல்லு.
பட்டை புடவை பட்டை புடவை.
ஏய் யாரு டேய் சூத்து மூணு உள்ள போடா நீ. இல்ல கிடையாது.
குப்பண்ணா, ஆனா ஒரு
என்னடா அட யார் அவன்? அங்க என்ன பண்ணுவாங்க நம்ம அந்த கிரண்ட சொத்த பட்டி போடவே பட்டி போடவே பாத்துக்கலாம். அதுக்கு தான் ஆண்டு அந்த சூத்தம் எந்த போய் சூத்த வச்சிருக்கிறான் பாரு. அட தேவாங்க பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்ட போனவன் என்ன பண்ண தெரியுமா?
ஏய், அது என்ன புடவை?
ஏ சேஞ்ச் பண்ண போனவன்.
இதெல்லாம் ஒரு கேள்வி. இதற்கு நான் இவ்வளவு நேரம் காத்துன்னு பதில் சொல்லிருக்கணும்.
நான் கேள்வி கேட்டப்ப சொல்லி கீச்சு போடுவேன்.
ஏய்,
உங்களால கீச்சு போடும்.
வேற கேள்வி கேட்க தெரியுமா உனக்கு?
அது சொல்லு நீ.
கேளுடா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
நல்லா கேட்டு நல்லா யோசனை பண்ணிக்கோ.
சரிடா.
அண்ணன் தம்பி அண்ணன் யார் தெரியுமா?
ரெண்டு பேரு. அண்ணன் யாரு?
அண்ணன் நீ.
சரி.
தம்பி யார் தெரியுமா?
தம்பி யாரு?
தம்பி நானு.
சரி.
அண்ணன் பேர் என்ன தெரியுமா?
அண்ணன் பேரு என்ன?
நீ பொட்டு.
ஏய்,
அட உதாரணத்துக்கு சொல்றேன்.
அண்ணன் பேரு.
அண்ணன் பேர் என்ன?
நீ பொட்ட.
என் தம்பி பேர் என்ன தெரியுமா? ஏ நான் பட்டேன். அண்ணன் ஊருக்கு போட்டான்.
அண்ணன் ஊருக்கு போயிட்டான்.
இருக்கிறது யாரு?
நான் பொட்ட.
அட பொட்டேன். ஏ மிருதங்காரா, இவனுக்கு அறிவு பரவாயில்ல.
சொல்லா. ஏடா?
ஏன்னு கேளு.
ஏன்?
இப்ப நம்ம சட்டி போட்டு பேண்ட் போடுறோம்.
ஆமா.
இவன் பேண்ட் போட்டு மேல சட்டி போடுறான்.
அப்போ இது பேண்ட் ஆயிடுச்சா?
பேண்ட் கிடையாது. பொம்பளைங்க போடுற அந்த லக்கின்ஸ் டபுள் எக்ஸ்எல்.
என்னடா?
டபுள் எக்ஸ்எல்.
அப்படின்னா
உன் மரகா சுத்தாளவு. ஆனா சொல்ற திட்டு மட்டும் எல்லாம் இருக்கு.
சரி, போகட்டும். ஆரம்பத்தில் என்னோட மனசு சந்தோஷம். மக்களின் வழி நடத்து.